ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா திருஷ்டி விளக்கு பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். கண் திருஷ்டி என்பது வெறும் நம்பிக்கை மட்டுமில்லைங்க, அது வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலின் வெளிப்பாடுன்னு சொல்லலாம். பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து உடல் நல குறைவு ஏற்பட்டாலோ அல்லது காரணமே இல்லாமல் மன உளைச்சல், சண்டை சச்சரவுகள், உறவுகளில் விரிசல், நிம்மதி இல்லாத சூழ்நிலை, இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ அதற்கு வந்து தீய சக்திகள் அல்லது பார்த்திங்கன்னா திருஷ்டியின் தாக்கம் வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் நம்ம வந்து முன்னோர்களை பயன்படுத்தி ஒரு எளிய ஆனால் பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம்னு சொல்லலாம். அதாவது திருஷ்டி விளக்கு பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த விளக்கு பரிகாரத்தை எப்படி செய்கிறது என்பதை இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இது வெறும் விளக்கு ஏற்றுவது மட்டுமில்லை, இதற்கு பின்னால் வந்து ஒரு நுட்பமான ஆன்மீக ரகசியமும் அடங்கி உள்ளது. நம்ம பார்த்து பொறாமப்படுறவங்க, நம்மளுடைய வெற்றியை கொண்டாடாதவர்கள், அதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய கடுமையான கண் திருஷ்டிகளை இந்த விளக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் நீக்கிவிடலாம். இந்த பரிகாரம் வந்து முக்கிய நோக்கம், அதாவது வீட்டில் குவிந்துள்ள எதிர்மறை ஆற்றல்களை வந்து ஈர்த்து அதை வந்து வெளியேற்றுவது தான். வீட்டில் உள்ளவர்களின் ஆரோக்கியம், மற்றது மன அமைதி, மற்றது மகிழ்ச்சியை வந்து கொடுக்கக்கூடிய இந்த திருஷ்டி போன்ற தீய சக்திகளை இது முழுமையாக நீக்குகிறதுன்னு சொல்லலாம். குடும்பத்தில் உள்ள ஒருவரின் நலனையும் கருத்தில் கொண்டு தான் இந்த பரிகாரம் வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பரிகாரத்தை செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு புதிய அகல் விளக்கம், சுத்தமான நல்லெண்ணெய், ஒரு புதிய திரி, மற்றது வந்து ஒரு சிறிய வெள்ளை துணி, இதெல்லாம் வந்து தேவைப்படும். பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் அகல் விளக்கு முன்னதாக வந்து வேறு எந்த பயன்பாட்டிலையுமே வந்து இல்லாத ஒரு புதிய விளக்காக வந்து இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா மாலை வேளையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு புதிய அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி திரிய போட்டு வீட்டு வாசலுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா தெருவை பார்க்கும் திசையில் ஏற்றி வைக்கணும். விளக்கு எரிஞ்சு வந்து தானாகவே அணைஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த விளக்கை தீப்பற்றாத ஒரு பாதுகாப்பான இடத்துல வீட்டுக்கு உள்ளே எடுத்து வைக்கணும். இது அந்த விளக்கு எதிர்மறை ஆற்றலை வந்து உள்வாங்கும் ஒரு செயல்முறையை வந்து குறிக்கிறது. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த அணைந்து போன அந்த அகல் விளக்கில் வந்து திரியை நீக்கிட்டு அதில் ஒரு துளி நல்லெண்ணெயை விடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா விளக்கில் உள்ள எதிர்மறை ஆற்றல் முழுமையாக வந்து சேகரிக்கப்பட்டதாக குறிக்கிறது. பிறகு அந்த விளக்கை புதிய வெள்ளை துணியால் முழுமையாக வந்து சுற்றணும். வெள்ளை துணியால் வந்து சுற்றப்பட்ட அந்த விளக்கை வந்து வீட்டுக்கு வெளியே வந்து குப்பை தொட்டியிலேயோ யாருக்கும் வந்து பாதகம் இல்லாத இடத்துலையோ வந்து போடணும். முக்கியமாக இந்த விளக்கை வந்து வீட்டுக்கு உள்ளே வந்து எங்குமே வைக்கக்கூடாது. பரிகாரத்தை முடிக்கும் இந்த செயல் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து எதிர்மறை ஆற்றல் முழுமையாக நீக்கப்பட்டு விட்டதை வந்து குறிக்கிறது. இந்த பரிகாரத்தை செய்ததுக்கு பிறகு வீட்டில் இருந்த வந்து அந்த மனக்கசப்புகள், சண்டைகள், மற்றது நிம்மதியற்ற சூழ்நிலை படிப்படியாக வந்து குறையும் என்பதை உணர்வீங்க.
நேர்மறை ஆற்றல் பெருகி அமைதியான சூழல் வந்து உருவாகும். முழு நம்பிக்கையுடனும் தூய எண்ணத்துடனும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யும் பொழுதும் அதன் பலன் வந்து உங்களுக்கு முழு பலனையும் வந்து நிச்சயமாக பெற முடியும். இந்த எளிய திருஷ்டி பரிகாரத்தின் மூலம் வந்து உங்களுடைய குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் வந்து மீட்டெடுக்க உதவும்னு சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.